திருப்பூர் ஊத்துக்குளி ரோட்டில் உள்ள சப்பட்டநாயக்கன்பாளையத்தில் விளையாட்டு பூங்காக்கள், சுகாதார நிலையங்கள் அமைக்க வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியாளரிடம் மனு அளித்துள்ளனர். திருப்பூர் ஊத்துக்குளி ரோட்டில் உள்ள சப்பட்டநாயக்கன்பாளையத்தில் 60 ஆண்டு காலமாக 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறது. தமிழ்நாடு அரசு வீடற்ற ஏழை மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆனால் அப்பகுதியில் சொந்த வீட்டில் வசிக்கும் நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவை முன்னாள் கவுன்சிலர் கணேஷ்குமார் மற்றும் மணிகண்டன் ஆகியோர் ரூபாய் 1,50,000 பணத்தை பெற்றுக்கொண்டு இலவச வீட்டுமனை பட்டாவை வழங்கியுள்ளனர். எனவே கணேஷ்குமார் மணிகண்டன் ஏற்பாட்டில் வழங்கிய இலவச வீட்டுமனை பட்டாவை ரத்து செய்து இந்த இடத்தில் பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் விளையாட்டு பூங்காக்கள், சுகாதார நிலையங்கள் அமைக்க வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
முன்னாடியே கொடுத்துட்டும் வந்துட்டோம். வந்து எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் சொல்லிட்டும் போயிட்டாங்க. ஆனால் அதை மீறி ஆள் இல்லாதப்போ வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸில் வந்து நேற்றுக்கு வந்து எல்லாம் அளந்துருக்காங்க. அளந்து நடைபாதையில் வந்து அளந்து கம்பியெல்லாம் நெட்டிட்டு போயிருக்காங்க.
நடைபாதையில வந்து அளந்து பட்டா கொடுத்துருக்காங்க.
எங்களுக்கு ஊருக்கு இருக்கிற மக்களுக்கு யாருக்குமே தெரியாது. எதுவாக இருந்தாலும் ஆள் இருக்கிறப்பறம் செய்ய வேண்டியதானே. ஆள் இல்லாதப்போ வந்து செஞ்சாங்கன்னா எங்களுக்கு எப்படிங்க சார் செய்ய தெரியும்?
நடைபாதையை மறைச்சு பட்டா கொடுத்துட்டாங்க.
இல்லாதவங்களுக்கு கொடுக்கட்டுங்க.
இப்ப எங்களுக்கு நடைபாதையே இல்ல.
இல்லை ஒரு பால்வாடி, எங்களுக்கு தண்ணி வசதி ரொம்பவுமே கம்மி.
எங்களுக்கு நடைபாதை வேணுங்க.
ஒருத்தர் சொல்லுங்கள்.
தண்ணி வசதி ரொம்பவுமே கம்மியாக இருக்குது இங்கே இருக்கிற மக்களுக்கு. இந்த ஊர் எப்போ பார்த்தாலும் தண்ணி வசதி ரொம்ப கம்மியாக. எங்களுக்கு போர் போட்டு கொடுக்கட்டுங்க, பால்வாடி அமைச்சு கொடுக்கட்டு, இல்லையா ஹாஸ்பிட்டல் ஏதாவது வச்சு கொடுக்கட்டுங்க. இருக்கிறவங்களுக்கு கொடுக்க வேண்டாம், இல்லாதவங்களுக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, இருக்கிறவங்களுக்கு கொடுக்க வேண்டாம். இதை நீங்கள் தீவிர விசாரணை பண்ணி அப்புறம் எந்த முடிவாக இருந்தாலும் எடுங்க.
30 வருஷமாக நாங்கள் இந்த ஊரில் குடியிருக்கிறோங்க, வாடகை வீட்டில். நானே எல்லாம் எழுதி எழுதி கொடுத்துட்டேன். எங்களுக்கு ஒரு இடம் கொடுத்த பாடு இல்லை. புறம்போக்கு இடம் இருக்குது, இருந்தால் நீங்கள் சொல்லுங்கங்கிறாரு. மணிகார் ஆஃபீஸுக்கு போனால் நாங்கள் பார்த்து புறம்போக்கு இருக்குதுங்கன்னு சொன்னால் புறம்போக்கு காசு வாங்கிட்டு வித்துட்றாங்க. 1 லட்சம் 1.5 லட்சம்னு வாங்கிட்டு கொடுத்துட்றாங்க. இருக்கிறவங்களுக்கே கொடுக்குறாங்க, இல்லாதவங்களுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க.
வெளியூர்லேருந்து வந்திருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க.
சப்பநாயக்கன்பாளையத்தை பொறுத்த அளவுக்கு
மாதம் 3000 ரூபா வாடகை கட்டினாலும் பாடுபட்டு கட்ட முடியுமா சாமி? ஒன்றும் பண்ண முடியாது. பார்த்து கொடுங்க.
ஆஃபீஸு, மணியார் ஆஃபீஸு எல்லா
எல்லா ஆஃபீஸும்
எல்லா பக்கம் 10
பக்கமும் போய் மனு
போயிட்டு வந்துட்டோம்.
வருஷமாக அலைஞ்சாச்சுங்க.
கொடுத்துட்டே தான் இருக்கோம். கை குழந்தைய வச்சுட்டு போயிட்டே கொடுத்துருக்கோம்.
10 வருஷம்னால தாலுகா office, collector office, மணிகார் office.
இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து மணிகார் சொல்லிட்டு போயிருக்காரு, இந்த இடத்துல வந்து கொடுக்க முடியாது, ஆனால் வேற எங்கேயாவது வந்து பார்த்து பண்ணி தரோம், ஆனால் இந்த இடத்துல வந்து கிடைக்காதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இது ஊருக்கு பொதுவாக பண்ணுறதுன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ கொடுத்துட்டாங்க எங்களுக்கு.
எல்லாம் இடத்த காசு கொடுத்து கொடுத்து வாங்கிக்கிறாங்க. நமக்கு என்ன எங்கே இருக்குது, என்ன பெரம்போக்கு இடம் எங்களுக்கெல்லாம் எங்கே இருக்குது எப்படி தெரியுங்க?
அவங்களுக்கு தான் தெரியும், அவங்க பார்த்து தானே.
கவர்மெண்ட்டில் பார்த்து எங்களுக்கு எங்கே இருக்குன்னு கொடுத்தா தானே நாங்கள் போய் கேட்க முடியும்.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes subscribe பண்ணுங்க.